சென்னை எண்ணூர் பகுதியில் இருக்கக்கூடிய ட்ரக் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய நிறுவனத்திற்கு ஆட்கள் தேவைப்படுது. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போது, யாரெல்லாம் இந்த வேலைக்கு கலந்து கொள்ளலாம் அப்படின்ற முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த ட்ரக் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய நிறுவனத்திற்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது. இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே இந்த வேலை வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். என்ன ஜாப் ரோலுக்காக எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா டெக்னீஷியன் வேலைக்கு தான் ஆட்கள் எடுக்கப்படுது. அதாவது பார்த்தீங்கன்னா இன்ஜின் அசம்பிளி பண்ணக்கூடிய டெக்னீஷியன் வேலைக்கு தான் ஆட்கள் தேவைப்படுது. இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 35 வயது வரையுடைய ஆண்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும். இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா 19,562 ரூபா உங்களுக்கான சிடிசியாக இருக்கும் அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. என்ன கல்வி தகுதி உடையவர்கள் இந்த வேலைக்கு தேவை அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஐடிஐயில் மெக்கானிக்கல் முடித்தவங்க, டிப்ளமோவில் மெக்கானிக்கல் முடித்தவங்க, அது மட்டும் இல்லாமல் பிஇயில் மெக்கானிக்கல் முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இலவச கேண்டீன் வசதி இந்த நிறுவனத்தில் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் வேலை நேரம் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும். வாரத்துக்கு ஒரு தடவை நமக்கு சுழற்சி முறையில் 3 ஷிஃப்ட் ரன் ஆகுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கிறீங்கன்னா உங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா Aadhaar card, bank passbook, passport size photo, certificate and mark sheet தேவைப்படுது கண்டிப்பாக அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னையில் எண்ணூர் பகுதியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்பும் இங்கே தான் இருக்க போகுது. இந்த வேலைக்கான முழு தகவலை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபர்ஸ்ட் கால் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலை வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இந்த ரிலவெண்ட்டில் வேலை செய்ய விருப்பம் இருக்கவங்களுக்கு உடனடியாக இந்த வேலை வாய்ப்பை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் பயன்படுத்திக்கோங்க. Thank you friends.